நல்லா கிட்ட எடுத்து காட்டுறேன் பாருங்க, இந்த கையில் இருக்குது.
ஒவ்வொரு வருஷமும் ஏதாச்சும் ஒரு ஒரு பிரச்சனை வந்துடும் வயல்ல.
ம் சரி, இப்போ என்னென்ன இதுதான் இப்போ உங்களோட
அந்த தாவரம் திரும்ப வரும். அந்த நெல்
இந்த மருந்து அடிச்சு போட்டு பதில போட திரும்ப கொடுத்து வரும்.
திரும்ப வரும் வரும் வந்தால் ஓகே.
சரி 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 சரி.
என்ன
அந்த புழு புடி வெட்டின பிறகு இப்படி ஆயிருமோ?
ஓ
இந்த வருஷம் தான் இது எப்படி பிரச்சனை என்ன
வெள்ளை arakottiyan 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 எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம்
நாங்கள் உங்களுக்கு கிலோ கணக்கில் எடுத்துடலாம்.
அப்படிதான் விதை போடுகிறது. இந்த முறை தான் முதல்.
வணக்கம் அவர்களே, இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் murasumoottai பகுதியில் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களில் வந்து இப்போ சிறுபோகம் ஆரம்பிச்சு விட்டது. ஸோ இப்போ நாங்கள் ஒரு வயல் நிலங்களில் தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆரம்பித்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பிரச்சனைக்கு விவசாயிகள் முகம் கொடுக்கிறது வழக்கம். இந்த முறை ஒரு புதிய ஒரு பிரச்சனையில முகம் கொடுத்துருக்கிறாங்க. arakottiyan அப்படிங்கிற ஒரு வகையான புழு தாக்கத்தினால விவசாயிகள் பெரும் துன்பத்துக்குள்ளாகி இருக்கிறாங்க. இது தொடர்பான ஒரு காணொலியை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், வயல் இப்படித்தான் காணப்படுது. உங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்லை. ஓகே, இந்த இடத்துல ஒரு விவசாயி வந்து கொண்டிருக்கார். அண்ணன் வணக்கம்.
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 இந்த பாருங்க, இந்த புல்லு
என்ன சிறுபோகம் ஆரம்பிச்சிட்டதாக்கும்?
சிறுவம் இப்பதான் துவங்கி இருக்கு.
என்ன ஏதோ ஒரு புழுக்கள் உருவாகிட்டதாக ஒரு பிரச்சனையை பற்றி பேசி கொண்டிருக்காங்க. அது என்ன விஷயம், அதை பற்றி இருக்கா சொல்லுங்க.
அது இப்போ வந்து arakottiyan புழு ஒன்று ஒன்று வந்து இப்போ வய வயல் நிலங்களை தாக்கி கொண்டு இருக்குது.
ம்
இப்போ அதெல்லாம் பெரிய மோசமாக இருக்குது. arakottiyan தான் இப்போ வந்து வயல் நிலம் எல்லாத்தையும் இந்த இந்த பாருங்க, இந்த வட்டி நெயிலியல் எல்லாம்.
அட ஆ இப்படி தானா?
ஓ
அடடடா.
தானே இந்த வட்டி நெயில.
சரி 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 சரி. அந்த புழு புடி வெட்டின பிறகு இப்படி ஆயிருமோ?
ஓ
இந்த இதில் இருக்க இந்த புழுவா?
அதான் அதான் புழு.
அடடா, அப்போ அரைக்கொட்டியான் உங்களுக்கும் வந்துட்டு.
ஓ
ஆ
arakottiyan புழு தான் இப்போ விதைச்சி இப்போ இதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாள் பயிர்,
இந்த வருஷம் தான் இது எப்படி பிரச்சனை என்ன
ஓ
ஒரு பதினஞ்சு நாள் பயிர் அப்படியே
பயிர
ஆஹா, அப்போ ஏற்கனவே ஒருக்கா வந்திருக்கு.
வெட்டி தண்ணியை விட்டு கட்டாயம் வெட்டி கொண்டு தான் இருக்கு மேலால.
ஆ
ஆ சரி சரி.
இந்த அதெல்லாம் வட்டினா தான் புள்ள. அந்த இந்த வட்டி இருக்கு தலைப்பெல்லாம்
அடடா. ஆ சரி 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 சரி.
எல்லாம் வட்டினா தான். இது இப்போ தண்ணி விட்டு கிடக்கு, எல்லாம் புல்லாக வட்டி கிடக்கு, தலைச்சு கொண்டு இருக்குது.
ம் இது என்ன ஒவ்வொரு வருஷம் பாரதா இல்லாட்டி இந்த வருஷம் தான் இப்படி ஒரு பிரச்சனைக்கு உபயோகம் கொடுக்குறீங்க?
இது இந்த வருஷம் தான் இப்போ இங்கே வந்திருக்கு. இப்போ இது இவ்வளோ நாளும் பாறை இல்லை, இப்போ இந்த வருஷம் தான், இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு.
ஆ அப்போ அந்த அரைக்கொட்டியாங்கிற பேரே இந்த முறை தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படியா?
ம் ஓ அரைக்கொட்டியான்றது இந்த முறை தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம் எப்படி இருக்குன்னு அந்த வண்டு இப்போ இது என்ன செத்துட்டா இல்லாட்டி உயிரோட தான் இருக்கா?
இல்லை இல்லை உயிரோடு தான் இருக்கு. இப்போ தண்ணி நின்றா அதுக்கு வராது, தண்ணி இல்லாத இடங்கள்ல ஒரு மேய வலிக்கிட்டு.
ஆ சரி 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 சரி. இங்கே இப்போ பொட்டி தான் இதெல்லாம் எப்படின்னு.
ம் இப்போ தண்ணி விட்டோன்னா அந்த புல்லு.
அட இங்கே பாருங்க, இந்த இருக்குது ஃபுல்லா.
ஆ ஓ
நீங்கள் இல்லை, நீங்கள் இந்த ஃபுல்லாக எல்லா இடம் இருக்கு.
ஓ இங்கே வந்துட்டா.
அடடடா. ஓகே, அப்போ நேரடியாக காட்டிடலாம்.
புழுவை நாங்கள் எங்கே எப்படிடா காட்டலாம்னு சொல்லி நெட்டெல்லாம் தேடி கொண்டிருந்தோம். ஸோ இப்போ வயல் ஃபுல்லாக இருக்குது, அதை தான் காட்ட போகிறோம். ஓகே, இப்போ முதல்ல ட்ரௌசர்லாம் மடித்து கொண்டு வயலுக்குள்ளே இறங்கி காட்டுறேன். ஓகே, அப்படியே போனதாங்க. இந்த பாருங்க, இப்போ இறங்கலாம் தானே இதில்.
ஓ நீங்கள் அந்த அந்த இருக்கு பாருங்க, அந்த பாருங்க தலையில முழுக்க இருக்கு கருப்பு புழு.
இதுதான் arakottiyan.
தெரியுதா?
இந்த பாருங்கோ. இப்போ இந்த வயல்காரருக்கு தெரியாது அப்படியா?
இவருக்கு தெரியாது போல, இன்னும் வர இல்லை.
ஆ, ஆளுக்கு ஒருக்கா சொல்லி விடுங்க என்ன பாவம். ஆனால் வந்து ஒன்றும் செய்யலை அது அப்படியா?
ஒன்றும் இல்லை, எந்த இருக்கு இல்லை.
ஆ, மருந்து இல்லை இது வரைக்கும். அடடடடா.
இந்த முழுடாவும் இருக்கு புழு.
ஓ, இவ்வளோ பிடிச்சிட்டேன். arakottiyan. இங்கே பாருங்க ஃபுல்லாக.
இங்கே கையில் இருக்கா பிடிங்க எடுத்து பாப்போம். இங்கே
ஆ ஆ ஆ
இதான் சாமம்.
அடடடா, இங்கே பாருங்க arakottiyan புழுவெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க.
இந்த மேஞ்ச இடத்த பாருங்க, இந்த மேஞ்ச இடத்த பாருங்க. இந்த நெல் பயிரே இல்லை,
ம் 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 ஆ அட்டடா,
நெல் பயிரே இல்லை,
இங்கே பாருங்க எல்லாம் எப்படி நிற்கிறாங்களே என்ன.
அப்படியே மேஞ்சு கொண்டு இருக்கும்.
ம் ம் arakottiyan புழு
இதான் நரக்கொட்டியான்.
எங்களுக்கு இது எஃபெக்ட் ஆகுமோ தெரியல. இல்லை என்ன விவசாயம்.
என்ன சார்?
ஓகே, arakottiyan புழுவை நான் இந்த கையில் எடுத்து காட்டு. அலர்ஜிக் ஆகுமோ இல்லை அப்படி இருக்காது என்ன,
ஒரு ஒரு அலர்ஜி.
தாவரம் தானே சாப்பிடுது.
ஆ
ஓகே, இங்கே arakottiyan புழுவை எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த புழு செய்கிற வேலைகள் பாவம். இந்த விவசாயிகள்லாம் எவ்வளோ விலை கட்டிருப்பாங்க, எவ்வளோ செலவழிச்சிருப்பாங்களே என்ன.
இதுக்கு எவ்வளோ சார் இப்போ எவ்வளோ காசு செலவழிச்சு?
ம்
இப்போ முதல் வெள்ளம், இப்போ அரைக்கோட்டி அம்புழு.
ம் ம் ஓ, அரைக்கொட்டியான பார்க்கத்தானே வேண்டும். எல்லாம் arakottiyan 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 எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம்
நாங்கள் உங்களுக்கு கிலோ கணக்கில் எடுத்துடலாம். அம்முங்கு அந்த இது என்ன, எத்தனை பேர் எனக்கு பேச போகிறாங்கன்னு தெரியும். ஓகே, arakottiyan புழுவை பாருங்க. இவர் தான் தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் சிறுபோகம் வயல் விதைக்கப்பட்டிருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நாசம் செஞ்சு கொண்டிருக்கிறவர் இவர் தான். நல்லா கிட்ட எடுத்து காட்டுங்க பாருங்க, இந்த கையில் இருக்குது. உடனே இனப்பெருக்கம் வேணும். அங்கே பாருங்க எவ்வளோ குட்டிகள் இருக்குது அதில்.
ஓ ஓ உடனே பிறக்கும். அதான் டக்குன்னு பிறகு ஒரு
பெரிய ம் ம் ம்
இதான் அரைக்கொட்டியா.
அரைக்கொட்டியா.
ஓகே, வீசிருக்கோம்.
ஓ
அதில் போகும் வேறு இல்லையா செய்யணும்.
சரி, இதான்
இங்கே பாருங்க, அந்த இது உடனே போகுது இல்லை இந்த அளவுக்கு.
ம் மஞ்சளாக இருக்கணே.
இப்போ நான் வந்தது உங்களுக்கு ஒரு இதுதான்.
ஓ
என்னென்ன விஷயம் தெரியும்.
புழு
வீட்டில் இருந்தவருக்கு நான் கொண்டு வந்து அரைக்கட்டி என்னை காட்டிட்டு போகிறேன். அவ
புழு புழு நான் இதை காணையில் இந்த புழு இருந்தது தான். இந்த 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 ஓ இந்த தென் அதை கண்டுட்டு தான் என்னடா இது போய் வந்திருக்குன்னு தான் நீங்கள் தெரியாது.
அந்த அதை பிடிச்சிட்டீங்களே என்ன
நீங்கள் கண்டுட்டீங்க புழுவை.
மூணு இருக்குது. அப்பாடா. ஓகே, உண்மையிலே தேடி போகணும்னு நினச்சோம், எல்லாமே பக்கத்தில் இருக்குது. பாருங்க எப்படி இதை வயலை நாசம் செஞ்சு கொண்டிருக்குதுன்னு பார்க்கலாம் லைவா. இப்போ உங்களோட வயலுக்கு ஏறிட்டோ தெரியல.
அதான் தெரியலன்னு தான் போய் பார்க்கணும் பின்னேரம்.
ம்
இது இப்போ வெயில் வெயிலுக்கு குறைவாக இருக்கும், பின்னேரம் பிடிய இன்னும் கூட ஆகும்.
ஆஹா ஆ அதுதான் இப்போ கடும் வெப்பமாக இருக்கலாம், சூடாக இருக்கும்.
சூடு தானே சார், எங்களுக்கே காலெல்லாம் சூடு பாருங்க.
அதுதான் அதுதான் அதான்.
அந்த தண்ணிக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும், பின்னேற கை விடியக்கிற கைக்கு இன்னும் மேலே இருக்கும்.
ம் ம் இங்கேருந்து பார்க்கும்போது எல்லாம் அந்த அப்படி கருப்பு கருப்பு கருப்பாக தெரியுது. இங்கே இங்கே எல்லாம் வெட்டின பிறகு இப்படி வெட்டு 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 இங்கே வந்து சேருது. என்ன இதில் இந்த புழுவை காணாட்டி நாங்கள் போயிருப்போமா?
ம் ஓ நான் இதை கண்டுட்டு தான்
ம்
இதை என்ன எவ்வளோ கண் இந்த
ம் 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 அடு அங்கே பாருங்க கடவுள், இங்கேருந்து பார்க்குது. என்னடாப்பா இங்கே பாருங்க, சும்மா ஜூம் பண்ணி காட்டுறோங்க பாருங்க, கருப்பு கருப்பாக தெரிகிறது எல்லாமே அதுதான்.
எல்லாம் ஆ எவ்வளோ அவ்வளோ ஃபுல்லாக
ஓஹா, இதை கட்டுப்படுத்துறதுன்னா பெரிய அளவு மருந்துகள் வேண்டும்.
அதான்
இதை நேற்று நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தேன். அப்போ இதுக்கு இயற்கை மருந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சி அதை கொண்டு வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லி காய்ச்சி கொண்டு வந்தாங்கன்னா அது தொடர்பாக என்னன்னு தெரியல. என்ன
இயற்கை மருந்தை விட இப்போத்தைய செயற்கை மருந்துக்கு தான் இது.
இந்தா செத்துப்பட்டு கிடக்கு. சரி, அப்போ உங்களோட வயலும் சரி என்ன கட்டாயம் எல்லா இடம் பரவி இருக்கும்.
ஓ எல்லாம் சரி, எல்லாரும் பாருங்க.
இந்த பாருங்க, arakottiyan பேரே வித்தியாசமா இருக்குது. இல்லை இங்கே இனப்பெருக்கம் நடந்து கொண்டிருக்கு. அதுல இங்கே எல்லாம் டீம் டீமாக தான் இருக்கிறாங்க.
ஓ
இது எப்படியும் திரும்ப வளராது தானே?
இல்லை இல்லை ஏதோ இருக்கா தான் அப்படியே இனப்பெருக்கம் செஞ்சேன்னா இனப்பெருக்கம் தான்.
ஆ இல்லை, நான் என்ன கேட்குறேன்னு, இந்த இந்த விதைக்கப்பட்ட இந்த வயல்
இந்த நாற்று திரும்ப வளராதுல்ல?
இல்லை இல்லை இல்லை, அது அப்படியே தண்ணி ரெண்டு அழுகி போகிறது.
அவ்வளோ தானே. அதுதான் இந்த இப்போ இதுகள் பறவைகளும் கூட நிற்குதுனே, இதைத்தான் சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க போல எல்லாரும்.
ஓ அதான் அதான் கொக்குகள்.
நாங்கள் அவ்விடத்துக்கு போனோம்டா பறவை.
இது வந்து புழு வந்து கீழே செத்துடும்.
ம் ஓகே. இது பறவைகளுக்கும் நல்ல சாப்பாடு தானே.
ஓ பறவைகளுக்கு நல்லா சாப்பிடும்.
ஆனால் இப்படி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சுன்னா பரவாயில்ல.
அப்படி சாப்பிடாது, அது கொஞ்சம் எத்தனை வயலண்டு சாப்பிட்றது பறவை.
வித்தியாசமாக இருக்குது இந்த இது.
பறவை அது வேற பறவை, அது அற்காட்டி மாதிரி.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் murasumoottai ஒரு விவசாய சந்திக்கத்தான் வந்திருந்தோம். arakottiyan என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வகையான புழு எப்படி இந்த வயல் நிலங்களெல்லாம் நாசமாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதை லைவாக எடுத்து காட்டியிருக்கிறேன். இப்போ என்னென்னா, நான் சந்திக்க வந்த இந்த விவசாயிட்ட இது தொடர்பாக கேட்டிருந்த புழு உங்களுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காண்டு. அவர் உடனே இல்லைன்னு தான் சொன்னார். ஆனால் நாங்கள் வயலுக்குள்ளே வந்து இது தொடர்பாக சும்மா பார்ப்போம் என்று பார்க்கும்போது முழு வயலையும் நாசமாக்கி வச்சிருக்குது இந்த arakottiyan என்ற புழு. இங்காலையும் இருக்குது எல்லா இடமும். இது என்னன்னா இது வரைக்கும் இதுக்கு ஒரு சரியான ஒரு மருந்து இல்லை என்று சொல்றார். மற்றது இயற்கையாக தயாரிக்கப்பட்ட மருந்துகள் இருப்பதாகவும் அது மூலமாக இதுக்கு ஒரு தீர்வு எடுக்கலாங்கிற மாதிரியான சில பதிவுகள் சில வந்திருக்குது ஃபேஸ்புக் வழியால். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது. ஓகே, இந்த arakottiyan தாக்கத்துக்குள்ளாகின பயிர் நிலத்தை நீங்கள் பார்க்க. சரி, இந்த அங்கால எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கர் விதைச்சிங்க எந்த முறை?
நாங்கள் ஒரு பதினஞ்சு ஏக்கர் வச்சு நாங்கள்
பதினஞ்சு ஏக்கர். இப்போ பதினஞ்சு ஏக்கருக்கும் எவ்வளோ செலவு போயிருக்கும்?
பதினஞ்சு ஏக்கர் இது பழைய அடிச்சு தானே விதைச்சது. சில ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபா அப்படி போயிருக்கு.
ஆமாம், பதினஞ்சு லட்சம் செலவழிச்சிங்க.
ம் ஓ இனி இது இப்போ arakottiyan முதல் வந்து வெள்ளம் வந்து தாக்கிச்சு போச்சுது.
பதினஞ்சு லட்சம் அவ்வளோதான். ம்
இப்போ arakottiyan புழு வந்து மேய்ஞ்சு கொண்டு இருக்குது.
ம்
இப்போ இனி எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஏதாச்சும் ஒரு ஒரு பிரச்சனை வந்துடும் வயலில்.
ம் ம் சரி, இப்போ என்னென்ன இதுதான் இப்போ க உங்களோட அனுபவத்துக்கு சொல்கிறீங்களா இல்லை அல்லது இதுதான் கிளிநொச்சி மாவட்டத்துக்கே முதல் முதல்ல அந்த பு புழு தாக்க?
இப்போ இது இப்போ இப்போ இந்த வருஷம் தான் கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த arakottiyan புழு கொண்டு இப்போதான் வருது.
அதுதானே. ஆ ஆ ஆ புதுதான்.
புது புது நோய் உண்டு இது.
சரி சரி சரி.
முதல்ல முதல் வருஷம் இல்லை இல்லை அதுக்கு முதல்ல எல்லாம் வந்தது இல்லை. இது இந்த வருஷம் தான், இந்த வருஷம் தான் இப்போ விதைச்சு இருபது இருபத்தஞ்சு நாள் பயிர், ஐயோ இருபது இருபத்தஞ்சு நாள் பயிருக்கு வருது இப்போ எல்லாரும்.
ம் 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 அதான் இல்லாட்டி அனுபவம் இருக்கும். ஏன்னா அதுக்கு என்ன மருந்து பயன். ஆ ஆ ஆ ஆ
இது இப்போ நீ கொஞ்சம் பெரிய பயிரண்டா வராது, தண்டு த தடிச்சு ஓலை த தடுத்துட்டேன்னா வராது.
ஆ சரி. ஆ
சின்ன பயிர் தானே, அது சாப்பிட்றதுக்கு மேய்றதுக்கு
அதுதானே அந்த இளம் தாவர இலைகளை தானே சாப்பிட்டு ஒன்றுமா.
ஓ மேய்றதுக்கு அப்படியே மேய்ஞ்சோண்டு போகுது பார்த்துறீங்க.
அதுதான் அதுதான் எப்படி இருக்கு.
இப்போ என்னென்னா இப்போ எவ்வளோ காலமாக அந்த புழு தாக்கத்துக்குள்ளாக இருக்குது?
இது வந்து இப்போ ஒரு ஒரு மாதம் ஏதாச்சும் இருபத்தஞ்சு நாள் பயிருக்கு தான் வருது.
இரு ஆ ஆ ஆ அப்போ இது தொடர்பான விழிப்புணர்வாக யாருமே எந்த ஒரு கருத்தும் சொல்லலையா?
ஒரு மாதம் ஒரு மாதத்துக்குள்ள அந்த புழு வந்திருக்கு. இதே விவசாய திணைக்களத்தால எங்களுக்கு மருந்தோ இதோ எதுவுமோ ஒன்றுமே தர இல்லை.
ஆ ஆ
இப்போ வேற வேறு நோயிலுக்கு அடித்த மருந்தை தான் இதுக்கு இப்போ பாவிச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த வேற முதல் வந்த பூச்சி தாவரங்களுக்குரிய நோயை தான் பூச்சி மருந்துகளை தான் அடிச்சு
ஆ ஆ இப்போ என்ன அது ஆன்சர் பண்ணுதா?
அது அவ்வளோ ஆன்சர் இல்லை.
ஆ இல்லை. ஆ
நூற்றுக்கு ஒரு நாற்பது வீதம் அப்படி தான் வேலை செய்யுது, அறுபது வீதம் பெரியது.
ஃபெயிலியரா? ஆ
அந்த மருந்தை தான் இப்போ பாவிச்சு கொண்டு இருக்கோம். இதுக்கண்டு இன்னும் விவசாய திணைக்களத்தாலேயோ இதாலேயோ இன்னும் ஒரு மருந்து இருந்து ஒன்றும் பெற இல்லை.
ம் ம் ம்
விவசாய விவசாய திணைக்களத்தால பெரிய ஒரு ஆக்ஷன் எடுத்து ஒன்றும்
சரி, இப்போ திரும்ப இதை மீன் சுழற்சிக்கு உட்படுத்தி இப்போ
இல்லை. இனி இதை திருப்பி அழிச்சு போட்டு விதைக்கிறேன்டா எல்லாம் சாத்தியம்.
உடனே
நாள் போச்சு,
நாள் போச்சு. ஆ திரும்ப அறுவடை காலம்லாம் மாறிடும்.
அறுவடை காலம் பிந்திரும், தண்ணி பிரச்சனை ஆயிரும், திரும்பவும் எல்லாம் தண்ணி பிரச்சனை, மாடு பிரச்சனை, மாடெல்லாம் விட அவங்க சொன்ன டேட்டு பிறகு மாடை விட்டு விட்டுருவாங்க.
வேணா ஆ தண்ணி அதுதான் இப்போ எல்லாமே எல்லாம் சரி சரி சரி. ஆ கணக்க பிரச்சனைகள் என்ன?
எல்லாமே பிரச்சனை தான், எல்லாம் பிரச்சனை தான்.
சரி, அப்படியே அங்கே கொஞ்சம் அங்கால போய் பார்ப்போம் என்ன. வெட்டி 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 இது எப்படி தண்ணி இந்த இடத்துல ஓடிக்கொண்டிருக்குது?
அது வயல் தண்ணி அப்படியே வருது, அப்படியே வயல் தண்ணி வந்து கடுவான் இருக்கு தானே, கடுவானால அப்படியே ஓடிக்கொண்டிருக்கு.
ஆஹா ஆ
அங்கே இந்த வார தண்ணி கடுவானால ஓடிக்கொண்டிருக்கு.
ஓகே, இவர் தான் இந்த இடத்துல நாங்கள் சந்திக்க வந்த விவசாயி. arakottiyan புழு என்ற தாக்கம் மற்றது இவங்க எவ்வளோ இப்போ துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, எவ்வளோ செலவழிச்சாங்க. ஸோ இப்போ இதை இது தொடர்பான சில விடயங்களை எங்களோட பகிர்ந்திருந்தால் நாங்கள் இவரை போன்ற வேறு விவசாயிகள்கிட்டையும் இது தொடர்பான விளக்கங்களை கேட்கலாம். இதுவரைக்கும் எங்களுக்கு தகவல் தந்தமைக்கு நன்றி உங்களுக்கும்.
ஓகே.
காலையெல்லாம் ஓரளவு தப்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். arakottiyan தாக்கத்துக்கு உள்ளான ஒரு வயல் பகுதி. ஸோ வயல் நிலங்களில் இருக்கிற அறக்கொட்டியானை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்போ விவசாய நிலத்தில் அறக்கொட்டியானுக்கு பயன்படுத்துகிறாங்க ஒரு வகையான மருந்து, அதைத்தான் பார்க்க போகிறேன். ம், இதான் பயன்படுத்துகிறாங்க. ஆஹா, இது என்ன விவசாய இது சொல்லியிருக்கிறாங்களா அப்படி இதை பயன்படுத்த சொல்லி?
இந்த இந்த அரைக்கொட்டியானுக்கு
arakottiyan இது அதுக்குன்னே வந்ததா இல்லாட்டி வேறு? ஓம் என்ன இதுக்கு தானே? இது வேறு எதுக்கு வந்த மருந்தாம்மா?
தெரியல எனக்கு.
ஆ ஓகே, இதை தான் பயன்படுத்துகிறாங்களே. என்ன நாலாயிரத்தி ஐநூறுரூவாய் ஒரு போத்தல் அப்படி தான் இதை போட்டு கிடக்கு. ஏங்கப்பா, இந்த முறை தான் முதல் முதல்ல அப்படி வந்திருக்குண்ணே இந்த இந்த புழு. ஆ ஆ சரி, இருங்க உங்கள்கிட்ட இருக்கா கேட்டு. ம் என்ன அளவுக்கா போடணும்? ஒரு ஒரு
ஒன்று முப்பத்தஞ்சு மில்லி.
முப்பத்தஞ்சு மில்லி. எத்தனை லிட்டருக்கு?
இருபது.
இருபது. இருக்கட்டும். ஓகே, தற்போது arakottiyan புழுவுக்கான தீர்வாக நான் ஐசிஎஸ் பிப்ரோனில் அப்படின்ற ஒரு வகையான மருந்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஸோ எல்லா இடமுமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. ஆமாம், இந்த மருந்தை அடித்து அடித்த உடனே என்ன புழு செத்துருதா? சாகுது என்ன? காப்பாற்றி எடுக்கணும் என்ன எல்லாரையும். வணக்கம் உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் murasumoottai என்ன பன்னங்கண்டி பன்னங்கண்டி பகுதியில் இருக்கிற ஒரு வயல் நிலத்தில் நிற்கிறோம்.
பன்னங்கண்டி.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த arakottiyan தாக்கம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. ஸோ இது மருந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் ஒரு அண்ணன், அவரோட தான் கதைக்க போகிறேன். அண்ணன் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
வணக்கம். arakottiyan ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது உங்களோட சிறுபோகத்தில்.
ஆ ஓ
இல்லை ஒவ்வொரு வருஷம் பார ஒரு பிரச்சனையா இல்லாட்டி இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதுக்கு முதலும் வந்து இருக்குது.
ஆஹா
ஒவ்வொரு வருஷம் வாரண்ட் இல்லை, இந்த முறை தான் கொஞ்சம் மோசமான முறையில் இருக்கு.
ஆ கடுமையா இருக்குது. ஓகே, இப்போ இதுக்குன்னு தனியாக தனிப்பட்ட முறையில் மருந்துகள் இருக்குதா?
ஓ ஓ அதுதான்.
அதை தான் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஓகே, என்ன ஆன்சர் பண்ணுதா?
ஓ ஆன்சர் பண்ணு மருந்து ஆன்சர் பண்ணு.
ஆ, இப்போ எவ்வளோ காலமாக அந்த பிரச்சனை ஏற்படுது?
ஓ இது இப்போ இந்த சிறுபோகத்துக்கு தான் இந்த வருஷம் வந்திருக்கு.
ஆஹா
ஒருக்கா எண்ணெய் அடிக்க கட்டுப்படுது.
ஆஹா ஓகே.
அது சரியான முறையில் கண்டுபிடிச்சி அந்த மருந்தை பயன்படுத்தணும்.
நீங்க பிடிச்சிட்டீங்க. அந்த மருந்துக்கு என்ன பேர் இப்போ பயன்படுத்துற?
மருந்து போத்தில்
ஓ, நான் பார்த்தேன் அந்த ஐபிசி
ஆ ரைட், அதான் அதான்.
ஓகே, நீங்கள் வேலை செய்து கொண்டே இருங்க.
சரி, ஓகே.
வேலை செய்து கொண்டிருக்க பரவாயில்ல.
ஆ சரி, பார்த்தேன் சார். நன்றி. சரி,
மருந்து ஒரு போத்தல் என்ன விலை போகுது?
முதலாளி தான் கேட்போம்.
அதில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அடிச்சிருந்தது முதலாளி. ஒரு போத்தல் எத்தனை ஏக்கர் அடிப்பீங்க?
ஒரு போத்தல்
மருந்து ஒரு போத்தல் என்ன விலை போகுது?
முதலாளி தான் கேட்போம்.
அதில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அடிச்சிருந்தது முதலாளி. ஒரு போத்தல் எத்தனை ஏக்கர் அடிப்பீங்க?
ஒரு போத்தல் ஒரு ஏக்கர் இருக்குது, மட்டு மட்டா தான் வரும்.
ஒரு ஏக்கருக்கு தான்.
இருக்கு, சில காணாமே வரும்.
ஒரு ரவுண்ட் அப்படி போயிட்டு வாங்க.
சரி.
இது சிஐசி ஃபிப்ரோனில். ஓகே, இந்த மருந்து தான் பயன்படுத்துகிறாங்களான்னு.
ஓ,
இப்போ இது என்ன விவசாயத்து இதில் சொல்லியிருக்கிறாங்களா இல்லாட்டி நீங்களே தெரிவு செஞ்சதா?
இது விவசாய கணக்கில் தான் சிபாரிசு செஞ்சது தான்.
ஆனால் இதுக்கு இதுக்குரிய மருந்துண்டு இல்லை என்ன அது அப்படியே?
இல்லை, இந்த arakottiyan புழு இருக்கு.
ஓ ஆ ஆ
arakottiyan புழுக்குரியது. இந்த இந்த பாருங்க இருக்கு எல்லாம் கடல்ல கிடக்கு பாருங்க, கருப்பு கருப்பா இருக்கு இந்த தெரியுது.
அது தானே. இப்போ ஆன்சர் பண்ணு தானே. இப்போ நீங்கள் மருந்தடிச்சு எவ்வளோ நேரத்தில் இது செத்து சாகுது அப்படியெல்லாம்?
ஓ, இன்றைக்கு ஃபுல்லாக இருக்கும் இன்றைக்கு.
ஆ இன்றைக்கா?
ஆ,
இன்றைக்கி தான் பயன்படுத்தி பார்க்குறீங்க முதல்ல அப்படியே?
இந்த மரம் இந்த கா மரம் தான் அடிக்கிறோம்.
ஆஹா
எல்லா வயலுக்கும் இந்த மரம் தான் அடிக்கிறோம். இந்த காணிக்கு இப்போ அடிக்க போகிறோம்.
ஆ இதுதான் அடிக்கிறீங்களா?
இப்போ அடிச்சுட்டு வ அடிச்சுட்டு வந்த காணிக்கு இந்த மரம் தான்
இப்போ என்ன, இப்போ ஒருக்கா இதை அந்த நுனிப்பகுதியில் வெட்டி விடுது, இப்போ அது திரும்ப வருமா?
வெட் வெட்டி விடு. இந்த மரத்தோட சரி.
இல்லை இப்போ நான் கேட்குறேன் அந்த இப்போ அந்த தாவரம் திரும்ப வரும் அந்த நெல்?
ஓ ஓ, இப்போ இந்த மருந்து அடிச்சு போட்டு பசலை போட திரும்ப கொடுத்து வரும்.
ஆ திரும்ப வரும் வரும்.
ஓ ஓ
ஆ வந்தால் ஓகே என்ன. சரி சரி சரி. அப்போ எங்கால பக்கமும் பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஓ, இங்கே நிறைய இந்த கொக்கோ நிற்கிற ஃபுல்லாக அதுதான் அரைக்குட்டியான்.
ஓகே. ஆ கொக்குகள் இதை தான் சாப்பிட்டு கொண்டிருக்கார், அதுவும் உதவி தான் உங்களுக்கு என்ன.
ஓ, இப்போ இதை தான்
ஓகே, அந்த புழு ஒருக்கா கிட்ட போய் எடுத்துடுறேன் நான்.
இதான் சாப்பிடுது. ஓ, இந்த வாரம் கருப்பு கருப்பு புழு இருக்கு.
ம் இறங்கலாம் தானே?
ஓ, இறங்க இறங்க.
அம்மா தண்ணி இப்படி சுடுது. ஒன்று எடுத்து பார்ப்போம் என்ன.
இந்த ஒரு பயிருக்கு நாலஞ்சு கிடக்குஞ்சு.
அட
இதில் மூன்று கலர் இருக்கு. இருக்கும், மற்ற கடும் பச்சையாக இருக்கும்.
ம்
மற்ற இது முத்தி வந்துட்டா கருப்பாயிருந்த கருப்பு புழு தான் கடுமையாக வெட்டுறது.
கடுமை. ஆ ஆ ஆ இது ஒரு எக்ஸ்ட்ரா செலவு உங்களுக்கு என்ன அந்த மருந்து அடிக்கிறது.
ஓ,
ஓகே, இப்போ இந்த மருந்து நஞ்சு மருந்து அப்படி ஒன்றும் இல்லையே? ஆமாம், பூச்சிக்கு நஞ்சு, ஆனால் பொது அப்படி இல்லைண்ணா.
ஆக்களுக்கு அப்படி ஒன்று நஞ்சு தான் அப்படி இந்த பெரிய லெவலில்.
ஆ சரி சரி அண்ணா, நன்றி நன்றி தகவல். இதைத்தான் தற்போது பயன்படுத்துகிறாங்க.
கிளிநொச்சி மாவட்டத்தில் சிறுபோகம் ஆரம்பித்து ஒரு மாத காலமாகிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறகொட்டான் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பீடை தாக்கத்தினால வயல் நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறத நாங்கள் நேரடியாக காணொலியாக காட்சிப்படுத்தியிருந்தோம். இது தொடர்பாக சில விவசாயிகள்கிட்ட நேரடியாக நான் சந்தித்த போது சில விவசாயிகள் இது தொடர்பான சரியான விழிப்புணர்வு இன்றி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருந்தோம். சில விவசாயிகள் இதற்கு தீர்வாக ஒரு வகையான மருந்தை பயன்படுத்தி கொண்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஸோ இது தொடர்பான உண்மை நிலவரங்களை அறி- அறிந்து கொள்ளும் ப- வகையில நாங்கள் கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு கடைக்கு போய் இந்த arakottiyan அஹ், பீடைக்கு என்ன மருந்து பயன்படுத்தலாம் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். ஸோ அவர்கள் வந்து இது தொடர்பாக அஹ், நாங்கள் எந்த ஒரு மருந்தையும் சிபாரிசு செய்ய முடியாது, இது விவசாயிகள் கேட்கும் மருந்துகளை நாங்கள் கொடுக்கிறோம், இது தொடர்பாக நீங்கள் விவசாய திணைக்களத்தில் தான் போய் கேட்கணும் என்று சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் விவசாய திணைக்களத்துக்கு போனால் அங்கே பல கேள்விகள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதனால நாங்கள் அந்த திணைக்களத்தில் போய் இது தொடர்பான எந்த விளக்கம் கேட்கவில்லை. மற்றபடி அஹ், தற்போது நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வு ஒரு காணொலியாக காட்சிப்படுத்தியிருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும்.